Good morning all of you. போன கிளாஸில் நம்ம முப்பரிமாண வடிவங்கள், இரு பரிமாண வடிவங்கள், முப்பரிமாண வடிவங்களுடைய பண்புகள் இதெல்லாம் பற்றி என்ன செஞ்சோம் பார்த்தோம். இந்த கிளாஸில் ஐந்தாம் வகுப்பு கணக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது டூ டி. டூ டி அதாவது டூ டி அப்படின்னா டூ டைமென்ஷன், இரு பரிமாணம். நம்ம இரு பரிமாணம் படித்தோம்லமா, அதுதான் டூ டி. டூ டி இரு இரு பரிமாண வடிவங்களின் சுழற்சி. சுழற்சியை பற்றி இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேயா? சுழற்சினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? வேறு ஒன்றும் கிடையாது. சுழற்சினா சுற்றுதல், ரொட்டேட். ரொட்டேட் பண்ணுறது தான் சுழற்சி. இப்போ நான் இப்போ என்னோடய கையில் இப்போ பாரு, ஒரு அட்டை இருக்கா? ஒரு அட்டைக்கு மேலே இன்னொரு அட்டை ஒட்டியிருக்கேன், நடுவில் ஒரு ஆணி வச்சு குத்திருக்கேன். இப்போ நான் இங்கே இந்த பிக்சரை பாரு, இங்கே வாட்டர் மெலன் இருக்குது, இங்கே பைனாப்பிள் இருக்குது, இங்கே ஸ்ட்ராபெரி இருக்குது, இங்கே பெர்ரிஸ் இருக்குது. ஓகே, இப்போ நான் வந்து இந்த அட்டை என்ன பண்ணுறேன்னு பாரு. இந்த அட்டையை என்ன செய்கிறேன்? சுழற்றுகிறேன். என்ன செய்கிறேன்? ரொட்டேட் பண்ணுறேன், அதாவது சுழற்றுகிறேன். சுழற்றும் போது இப்போ இங்கே இருக்கிற அன்னாச்சி பழம் என்ன செய்யுது? நான் இப்படி சுழற்றும் போது இது என்ன செய்யுது? இந்த இடத்துக்கு வருது. ஆ வருதா? அடுத்து மறுபடியும் சுழற்றும் போது இங்கே இருக்கிறது இந்த இடத்துக்கு வருது. இதுதான் சுழற்சி, ரொட்டேட். ரொட்டேட்னா என்னது? சுழற்சி, சுழற்றுதல். புரிஞ்சிச்சா? இது வந்து நடுவில் இருக்க இந்த பாயிண்ட் தான் சுழற்சி மையம். இப்போ நம்ம சுழற்சினா என்னன்னு தெரிஞ்சிருச்சு, சுழற்சி மையம்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இதில் இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது, இப்போ நம்ம இந்த அட்டையை சுழற்றும் போது நல்லா பார்த்தோன்னா, அட்டையை சுழற்றும் போது இந்த அட்டையில் உள்ள படங்களும் சுழல்கிறது, அப்படிதானே? இப்போ அந்த அட்டையை நான் எத்தனை பங் பாகமாக பிரிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா நாலு பாகமாக பிரிச்சிருக்கேன். இதுலேருந்து இங்கே வரைக்கும் கால் பாகம் அப்படின்னு சொல்லுவோம். ஏற்கனவே நாலாம் வகுப்பில் கால் பாகம், அரை பாகம், முக்கால் பாகம், முழு பாகம் இதெல்லாம் படிச்சிருப்போம், அப்படிதானே? இப்போ இதை நான் நாலாக பிரிச்சிருக்கேன். அப்போ இங்கேருந்து இங்கே வரைக்கும் நான் சுழற்றுகிறேன் அப்படின்னு இந்த பாயிண்டை பார்த்துக்கோ. இதுலேருந்து இதுவரையே நான் சுழற்றுகிறேன். இந்த இதில் இந்த இதை நான் அப்படி இங்கே கொண்டு வர்றேன் கொண்டு வர்றேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? கால் பாகம் சுழற்றுகிறேன் அப்படின்னு அர்த்தம். அடுத்து அதே இதை இங்கேருந்து நான் இங்கே வரைக்கும் சுழற்ற போகிறேன். இங்கே வரைக்கும் சுழற்றுகிறேன் அப்படின்னா இது என்ன அர்த்தம்? இங்கேருந்து இங்கே வரைக்கும் இதுவரை சுழற்றுகிறேன் அப்படின்னா அரை பாகம். அதே இதை இங்கேருந்து இங்கே வரைக்கும் நான் கொண்டு வர போகிறேன். அப்போ பாரு, இங்கேருந்து இப்படி சுழற்றி இங்கே வரைக்கும் கொண்டு வர்றேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? முக்கால் பாகம். ஒரு முழு சுழற்சினா என்ன அர்த்தம்? இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா இதை அப்படியே சுற்றி திரும்ப அதே பாயிண்டில் வந்து என்ன செய்யணும்? இங்கே வந்து முடிக்கணும். இது முழு சுழற்சி, சரியா? இப்போ நான் அட்டையை சுழற்றும் போது இதில் உள்ள படங்களும் சுழல்கிறது அப்படின்னு தானே. இப்போ நான் கால் பாகம் உனக்கு எப்படின்னு காட்டுறேன் பாரு. ஃபஸ்ட்டு இப்போ இந்த அன்னாச்சி பழம் இருக்குது. இந்த அன்னாச்சி பழம் இப்படி இருக்குது. இந்த சைஸஸ் இந்த இந்த பட இந்த படங்கள் எப்படி சுழலுது அப்படிங்கிறத இப்போ நல்லா பார்க்கணும். இந்த அன்னாச்சி பழம் இருக்குது, இந்த ஷேப்பில் இருக்குது.
இப்படி இருக்குது, இந்த பாயிண்டில் இருக்குது. இதை நான் கால் பாகம் சுழற்றுறேன். கால் பாகம் சுழற்றும் போது இங்கேருந்து நான் இதை வந்து இங்கே கொண்டு வரணும். இப்படி நான் சுற்றி இங்கே கொண்டு வரும்போது இது என்ன செய்யுது, இந்த அன்னாச்சி பழத்தோட வடிவம் எப்படி ஆகுதுன்னு பாரு. இப்படி நேராக இருந்தது இந்த மாதிரி சரிஞ்ச பொசிஷனுக்கு என்ன செய்யுது, வருது. இப்போ கால் பாகம் சுழற்றும் போது இந்த படம் வந்து இந்த வடிவத்தை பெறுது. அதே அன்னாச்சி பழத்தை நான் என்ன செய்கிறேன், இங்கேருந்து அரை பாகம் சுழற்ற போகிறேன், இங்கே கொண்டு வர போகிறேன். அப்போ இங்கேருந்து நான் அப்படியே சுற்றி இந்த இடத்துக்கு கொண்டு வரும்போது இந்த அன்னாச்சி பழம் இந்த இந்த படத்தோட பொசிஷன் எப்படி ஆகுது, தலைகீழாக ஆயிடுது. அப்போ அரை பாகம் சுற்றும் போது இந்த படம் என்ன செய்யுது, இந்த வடிவத்தை பெறுகிறது. திரும்ப அதே அன்னாச்சி பழத்தை நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படி இங்கே கொண்டு வர போகிறேன். முக்கால் பாகம் சுழற்ற போகிறேன். அப்போ மூ நான்கில் மூன்று பங்கு இங்கேருந்து அப்படியே சுற்றி அப்படியே இங்கே கொண்டு வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வர்றேன். கொண்டு வரும்போது இந்த அன்னாச்சி பழத்தோட பொசிஷன் எப்படி இருக்குன்னு பாரு. இதோட இலைகள் இந்த பக்கத்தில் வருது, இந்த மாதிரி வருது. அடுத்து முழு ஒரு முழு சுழற்சி பண்ணும்போது எப்படி வருதுன்னா, இங்கேருந்து ஒரு முழு சுழற்சினா எங்கே ஆரம்பித்தோமோ அதே இடத்துக்கு திரும்ப சுற்றி என்ன செய்யணும், இங்கே கொண்டு வரணும். இப்போ நான் பாரு, இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே சுற்றி என்ன செய்கிறேன், ஒரு முழு சுழற்சி சுற்றும் போது என்ன செய்யுது, அதே வடிவத்துக்கு வந்துருச்சு. முதல்ல நம்ம எந்த வடிவத்தில் இருந்ததோ அதே வடிவத்துக்கு வந்துருச்சு. அப்போ இந்த அன்னாச்சி பழத்தை கால் பாகம் அரை பாகம் சுழற்சியில் கால் பாகம்னா என்ன, அரை பாகம்னா என்ன, முக்கால் பாகம்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்போ இது சுழற்சி, சுற்றுறது தான் சுழற்சி, இது சுழற்சி மையம். அப்போ பொருளானது சுழ சுழற்சி மையத்தை பொறுத்து சுற்றும் போது அதன் வடிவங்கள் என்ன செய்யுது, மாறுபடுகிறது. இங்கே இருக்கிற இப்படி இருக்கிறது இந்த வடிவத்துக்கு வருது, இப்படி இருக்கிறது இந்த வடிவத்துக்கு வருது, இப்படி இருக்கிறது இந்த வடிவத்துக்கு வருது, இப்படி இருக்கிறது இந்த வடிவத்துக்கு வருது. இதுதான் என்னது, சுழற்சி. இப்போ நம்ம இந்த படங்களை வச்சு சுழற்சி என்ன செஞ்சோம், பார்த்தோம். இப்போ டூ டி அதாவது இரு பரிமாண வடிவங்களை வச்சு அதோட சுழற்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம என்ன செய்ய போகிறோம், இப்போ பார்க்க போகிறோம். நம்மளுக்கு தெரிஞ்ச வடிவங்கள் இப்போ நான் ஒரு நான் அஞ்சு வடிவம் செஞ்சுருக்கேன், சும்மா வரைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது என்ன வடிவம், இது என்னது, சதுரம். இந்த சதுரத்தோட சுழற்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த சதுரத்தை நான் என்ன செய்கிறேன், இங்கே வைக்கிறேன், இப்படி வைக்கிறேன். இந்த சதுரத்தோட வடிவம் எப்படி இருக்குது அப்படின்னு பாரு. மேலே ஒரு மே ஃப்ளாட்டான பக்கம் இருக்க மாதிரி வச்சுருக்கு. இந்த இதை இந்த சதுரத்தை நான் கால் பாகம் சுழற்றும் போது அதோட வடிவம் மாறுதா இல்லை மாறலையா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து என்ன செய்யணும், நல்லா கவனிக்கணும், உற்று நோக்கணும். இந்த வடிவம் இந்த சதுரத்தை நான் என்ன செய்கிறேன், இந்த பாயிண்டில் இந்த அட்டையை நான் என்ன செய்கிறேன், சுழற்றுகிறேன். கால் பாகம் சுழற்ற போகிறேன். இங்கேருந்து இங்கே கொண்டு வர போகிறேன். அப்போ இங்கேருந்து இப்படி என்ன செய்கிறேன், சுற்றி இப்படி கொண்டு வர்றேன்.
இப்படி கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்த பிறகு இந்த கால் பாகம் சுழற்றின பிறகு இந்த சதுரத்தோட வடிவம் மாறி இருக்கான்னு பாரு, மாறலை. அதே சதுரம் தான் மறுபடியும் நம்மளுக்கு என்ன செய்யுது, கிடைக்குது. திரும்ப இதை நான் என்ன செய்கிறேன், அரை பாகம் சுற்ற போகிறேன். இங்கேருந்து திருப்பவே திருப்பியே நான் கொண்டு வரேன். இந்த சதுரம் மேலே இருக்குது, இதுலேருந்து நான் அரை பாகம் சுற்றி இங்கே கொண்டு வர போகிறேன். இங்கேருந்து இங்கே கொண்டு வர போகிறேன். சுற்றி அப்படியே அரை பாகம் சுற்றியாச்சு. சுற்றுற பிறகு பாருங்கள், இதோட வடிவம் மாறி இருக்கான்னு பாருங்கள். இல்லை, அதே சதுரம் தான் நம்மளுக்கு என்ன செய்யுது, கிடைக்குது. திரும்ப நான் முக்கால் பாகம் சுழற்றி இங்கேருந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இங்கேருந்து அப்படியே சுற்றி முக்கால் பாகம் நான்கில் மூன்று பங்கு கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்த கொண்டு வந்த பிறகு இதோட வடிவத்தை பாரு, அதே சதுரம் தான் நம்மளுக்கு என்ன செய்யுது, கிடைக்குது. முழு சுழற்சி, ஒரு முழு சுழற்சி இங்கேருந்து அப்படியே சுற்றி இங்கே கொண்டு வர போகிறேன். ஒரு முழு சுழற்சி சுற்றின பிறகும் அதோட வடிவம் என்ன செய்யலை, மாறலை. சதுரம் வந்து சதுரமாகவே தான் இருக்கு. அப்போது சதுரம் வந்து கால் பாகம் சுழற்றினாலும் அரை பாகம் சுழற்றினாலும் முக்கால் பாகம் சுழற்றினாலும் முழு பாகம் சுழற்றினாலும் ஒரு முழு சுழற்சிக்கு பிறகும் அதோட வடிவம் என்ன செய்யலை, மாறவே இல்லை. சதுரம். அப்போ சதுரத்தோட நாலு பக்கங்களும் சமமாக இருக்கிறதுனால நம்ம வந்து இது வந்து நான்கில் ஒரு பங்கு சுழற்சிக்கும் இரண்டில் ஒரு பங்கு சுழற்சிக்கும் நான்கில் மூன்று பங்கு சுழற்சிக்கும் இது என்ன செய்யாது, இதோட வடிவம் என்ன செய்யாது, மாறாது. சரி, இப்போ அதுக்கு அடுத்து நம்ம செவ்வகத்தை எடுத்துக்கிடுவோம். செவ்வகத்தை பாருங்கள் எப்படி இருக்குது. இதில் நாலு பக்கம் சமம் கிடையாது, ரெண்டு பக்கம் எதிரெதிர் பக்கம்தான் சமம். இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமம், இதுவும் இதுவும் சமம். அப்போ இந்த இதை இந்த செவ்வகத்தோட சுழற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதோட வடிவம் வந்து கால் பாகம் சுழற்றும் போதும் அரை பாகம் சுழற்றும் போதும் முக்கால் பாகம் சுழற்றும் போதும் முழு பாகம் சுழற்றும் போதும் இதனுடைய வடிவம் எவ்வாறு அமைகிறது என்பதை நம்ம இப்போ என்ன செய்யலாம், பார்க்கலாம். இப்போ இந்த செவ்வகத்தை இப்படி வச்சுருக்கேன், பார்த்துக்கிடுங்க. ஓகேட்டா? அதாவது நீளமான பக்கம் அந்த இதுக்கு நேரம் இருக்க மாதிரி வச்சுருக்கேன். சரி, இப்போ நான் இதை வந்து கால் பாகம் சுழற்ற போகிறேன். இங்கேருந்து இங்கே கொண்டு வர போகிறேன். இது சுழற்சி மையம். இங்கேருந்து இதை அப்படியே சுற்றி இங்கே கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்தோன்னா வடிவம் மாறி இருக்கா மாறலையா? மாறி இருக்கு. எப்படி மாறி இருக்கு? நீளமாக இருந்த நீள வாக்கில் இருந்த செவ்வகம் வந்து இப்போ அகல வாக்கில் என்ன செஞ்சிருச்சு, மாறிடுச்சு. அப்படித்தானே? அப்போ இதோட வடிவம் என்ன செஞ்சிருக்கு, மாறி இருக்கு. அதே செவ்வகத்தை அரை பங்கு சுழற்ற போகிறேன். இங்கேருந்து இங்கே கொண்டு வர போகிறேன். அப்போ இந்த பாயிண்ட் அப்படியே சுற்றி அரை பாகம் சுழற்றி இங்கே கொண்டு வரும்போது இதோட வடிவம் எப்படி வந்துச்சு? முதல்ல மேலே இருந்த மாதிரி அதே செவ்வகம் நமக்கு என்ன செஞ்சிருச்சு, வந்துருச்சு. வந்துருச்சா? அப்போ இது வந்து அரை பாகம் சுழற்சிக்கு பிறகு அதே வடிவத்தை பெறுகிறது. செவ்வகமானது அரை பாகம் சுழற்சிக்கு பிறகு அதே வடிவத்தை பெறுகிறது. அதே செவ்வகத்தை முக்கால் பாகம் சுழற்றி பார்ப்போம், எப்படி வருதுன்னு பார்ப்போம். இங்கேருந்து இங்கே கொண்டு வரணும். அப்படியே சுற்றி முக்கால் பாகம் சுழற்றியாச்சு. சுழற்றும் போது எப்படி கிடைக்குது? வடிவம் வந்து முதல்ல நம்ம வச்ச வடிவம் கிடையாது, அகல வாக்கில் தான் செவ்வகம் கிடைக்குது. சரியா? முழு பாகம் சுழற்றும் போது இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். மறுபடி ஒரு முழு பாகம் சுழற்றும் போது திரும்ப அதே வடிவம் என்ன செய்யுது? கிடைக்குது. அப்போ செவ்வகமானது கால் சுழற்சிக்கு பிறகு வடிவம் என்ன செய்யுது? மாறுது. அரை சுழற்சிக்கு பின்பு திரும்ப அதே வடிவத்தை என்ன செய்யுது? பெறுகிறது. முக்கால் சுழற்சியிலையும் வடிவம் மாறுகிறது. முழு சுழற்சியில அதே வடிவத்தை பெறுகிறது. அப்போ செவ்வகமானது அரை சுழற்சிக்கு பின்பு திரும்பவும் அதே வடிவத்தை பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யலாம்? அறியலாம். அடுத்து வட்டத்தை எடுத்துக்கிடுவோம். வட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வட்டம் வட்டத்தை நான் அதே மாதிரி வைக்கிறேன், பார்த்துக்கோ. இங்கேருந்து இப்போ வட்ட வடிவம் இருக்குது. இங்கேருந்து கால் பாகம் சுழற்றும் போது உங்களுக்கு என்ன வடிவம் தான் தெரியுது? வட்ட வடிவம் தான் தெரியுது. இதில் எந்த மாற்றமும் இல்லை. திரும்ப அரை பாகம் சுழற்றினாலும் வட்ட வடிவமே தான் தெரியுது, எந்த மாற்றமும் இல்லை. முக்கால் பாகம் சுழற்றினாலும் வட்ட வடிவம், முழு பாகம் சுழற்றினாலும் வட்ட வடிவம். வட்டத்தை மட் வட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல எப்படி சுழற்று, இப்போ நம்ம வந்து இந்த இந்த இடத்துக்கு கொண்டு வந்தாலும் அது வட்ட வடிவம் தான், இங்கே கொண்டு வந்தாலும் வட்ட வடிவம் தான். அப்போ வட்டம் வந்து எ எல்லா நிலையிலும் அதே வடிவத்தை பெறுகிறது. கால் சுழற்சியோ அரை சுழற்சியோ முக்கால் சுழற்சியோ அல்லது முழு சுழற்சியோ வட்ட வடிவம் வந்து எந்த சைடு சுழற்றினாலும் அதே வடிவத்தை பெறுகிறது. அடுத்து முக்கோணத்துக்கு பார்ப்போம். முக்கோணத்தை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். முக்கோணம் இது வந்து மூன்று சம மூன்று சம பக்க முக்கோணம், மூன்று பக்கங்களும் சமம். சரியா? இந்த முக்கோணத்தோட முனையை நான் இதை முக்கோணத்தை நல்லா கவனிக்கணும். முக்கோணத்தோட முனையை நான் இந்த இதில் வச்சுருக்கேன், முனையை இங்கே வச்சுருக்கேன். இதை நான் இப்போ இப்போ உங்களுக்கு எப்படி இந்த முக்கோணத்தோட ஷேப் எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். இப்படி இருக்குது. முனை வந்து உச்சியில் இருக்குது. இந்த முனை வந்து உச்சியில் இருக்குது. இப்போ நான் இதை ரொட்டேட் பண்ணுறேன். கால் பாகம் சுழற்றுகிறேன். சுழற்றும் போது முக்கோணம் இந்த இப்படி வருது, திரும்பிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முக்கோணத்தோட வடிவம் மாறி இருக்கா மாறலையா நல்லா கவனித்து சொல்லணும். மாறி இருக்கு. மாறி இருக்கா? எப்படி மாறி இருக்கு? அதாவது இந்த உச்சியில் இருந்துச்சு முனை, இப்போ வந்து இங்கே நவண்டு இருக்கு. சரியா? அரை பாகம் சுழற்றும் போது நம்ம வச்ச முக்கோணம் அப்படி தலைகீழாக இருக்கும். முனை மேலே இருந்தது இங்கே வந்து பக்கம் மேலே வந்திருக்கு. முக்கால் பாகம் சுழற்றும் போது முதல்ல வ-, வச்ச வடிவம் கிடையாது. முதல்ல வச்ச வடிவத்தில் முனை நடுவில் இருந்தது, சென்டரில் இருந்தது. இப்போ முனை தள்ளி இருக்குது. முழு பாகம் சுழற்றும் போது தான் முனை என்ன செய்யுது, சென்டருக்கு வருது. அப்போ முக்கோணத்தை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யலை, கால் பாகம் சுழற்சியில் வடிவம் அதே வடிவம் கிடையாது. அரை பாக சுழற்சியிலையும் அதே வடிவம் கிடையாது. முக்கால் பாக சுழற்சியிலையும் அதே வடிவம் கிடையாது. ஒரு முழு சுழற்சிக்கு பின்பு தான் அது என்ன செய்யுது, அதே வடிவத்தை பெறுகிறது. இது முக்கோணத்தின் சுழற்சியை பார்த்தோம். அடுத்து இது என்ன வடிவம் தெரியுதா? அருங்கோணம். இந்த அருங்கோணம் வந்து இப்போ வந்து ஆறு பக்கமே இது என்ன செய்யலை, சமமாக இல்லை, கொஞ்சம் இந்த ரெண்டு பக்கமும் நீளமாக இருக்க மாதிரி ஒரு அருங்கோணம். சரி, ஓகே, இதோட பொசிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கால் சுழற்சியில் இது எப்படி, இதோட பொசிஷன் வடிவம் வந்து இடமா வடிவம் மாறுகிறதா அல்லது மாறாமல் அப்படி இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அரை சுழற்சியில் எப்படி வருது அப்படிங்கிறது இப்போ இந்த பார்த்துக்க. இந்த அருங்கோணத்தை நான் எப்படி வைக்கிறேன், வைக்கும்போது இந்த முனை வந்து நீங்கள் உங் உங்கள் பொசிஷன்லேருந்து பார்க்கும்போதும் இந்த முனை வந்து மேலே இருக்குது. சரியா? கால் பாகம் சுழற்றும் போது கால் பாகம் சுழற்றும் போது இப்போ பார்த்தோன்னா முனை வந்து இங்கே இருக்குது. அப்போ மேலே என்ன இருக்குது, பக்கம்தான் இருக்குது. சரியுமா? முனை இல்லை. அப்போ இதோட வடிவம் என்ன செஞ்சுருக்கு, மாறி இருக்குது. திரும்ப ஒரு இங்கேருந்து முழு அரை சுழற்சி சுழற்றும் போது மறுபடியும் முதல்ல நம்ம வச்ச வடிவத்துக்கே வந்துருச்சு. வந்துருச்சா? அப்போ இந்த வடிவமானது அரை சுழற்சிக்கு பிறகு அதே வடிவத்தை பெறுகிறது. முக்கால் சுழற்சியில் எப்படி வருது, இப்படி வருது. முழு சுழற்சிக்கு பிறகு திரும்ப அதே வடிவத்தை பெறுது. அப்போ இந்த படம், இந்த அருங்கோணமானது இது வந்து ஒழுங்கு அருங்கோணம் கிடையாது. சரியா? ஒழுங்கற்ற அருங்கோணம். இந்த அருங்கோணமானது அரை சுழற்சிக்கு பிறகு அதே வடிவத்தை பெறுகிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம என்ன செய்யலாம், தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ நம்ம வடிவங்களோட சுழற்சியை பார்த்தோம். அடுத்து நம்ம எழுத்துக்கள் எழுத்துக்கள் எண்கள் அதோட சுழற்சியும் கொஞ்சம் லைட்டாக பார்த்துடலாம். இப்போ இது என்ன எழுத்து? ஏங்கிற எழுத்து. ஏங்கிற எழுத்தை நான் திரும்ப அதே பொசிஷனில் வைக்கிறேன். இதை கால் பாகம் சுழற்றும் போது ஏ என்ன வடிவத்தை பெறுகிறது? இந்த மாதிரி இங்கனிக்கு பார்க்க வருது. அரை பாகம் சுழற்றும் போது ஏ என்ன செய்யுது? தலைகீழாக ஆயிடுது. முக்கால் பாகம் சுழற்றும் போது ஏ இந்த மாதிரி ஒரு பொசிஷனுக்கு வந்துருச்சு. அடுத்து திருப்பி ஒரு முழு சுழற்சிக்கு பிறகு அது என்ன செய்யுது? திரும்ப அதே வடிவத்தை பெறுகிறது. அப்போ எழுத்துக்களில் ஏங்கிற எழுத்து வந்து முழு சுழற்சிக்கு பிறகு தான் அதே வடிவத்தை பெறுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ இன்னொரு எழுத்தை பாரு, இது என்ன எழுத்து? ஹைச்.
ஹைச்சுங்கிற எழுத்தை இப்படி வைக்கிறேன். இப்போ கால் பாகம் சுழற்றுகிறேன். சுழற்றும் போது ஹைச்சோட பொசிஷன் என்ன செஞ்சிருச்சு? மாறிடுச்சு. திரும்ப அரை பாகம் சுழற்றும் போது திரும்ப ஹைச் என்ன செஞ்சிருச்சு? அதே வடிவத்தை பெறுகிறது. அப்போ ஹைச் என்ற எழுத்தானது அரை சுழற்சிக்கு பிறகு அதே வடிவத்தை பெறுகிறது என்பதை நாம் தெரிஞ்சுக்கலாம். திரும்ப முக்கால் சுழற்சிங்கும் போதும் இந்த மாதிரி ஒரு பொசிஷனுக்கு வந்துருச்சு. அடுத்து ஒரு முழு சுழற்சியில் திரும்ப அது வருது. அப்போ ஹைச் என்ற எழுத்தானது அரை சுழற்சிக்கு பிறகு அதே வடிவத்தை பெறுகிறது. இந்த மாதிரி நம்ம எல்லா எழுத்துக்களுக்கும் என்ன செய்யலாம்? பார்க்கலாம். இப்போ அடுத்து இ, இ எப்படி வருதுன்னு பாரு. இப்படி இருக்குது. இதை கால் பாகம் சுழற்றும் போது ஈ இந்த மாதிரி பொசிஷனுக்கு மாறுது. அடுத்து இதை அரை பாகம் சுழற்றும் போது ஈங்கிற எழுத்து இந்த மாதிரி பொசிஷனுக்கு மாறுது. முக்கால் பாகம் சுழற்றும் போது இந்த பொசிஷனுக்கு மாறுது. ஒரு முழு சுழற்சிக்கு பிறகு ஈ திரும்பவும் அதே வடிவத்தை பெறுகிறது. அப்போ ஈ என்ற எழுத்தானது முழு சுழற்சிக்கு பிறகு அதே வடிவத்தை பெறுகிறது. இது என்ன எழுத்து? சி. சி என்ற எழுத்து பார்ப்போம். சி என்ற எழுத்து முதல்ல எப்படி இருக்கு? கால் பாகம் சுழற்றும் போது இப்படி வருது, பொசிஷன் மாறிடுச்சு. திரும்ப அரை பாகம் சுழற்றும் போது இந்த மாதிரி பொசிஷனுக்கு வருது. அடுத்து முக்கால் பாகம் சுழற்றும் போது இந்த மாதிரி ஒரு பொசிஷனுக்கு வருது. ஒரு முழு சுழற்சிக்கு பிறகு அதே வடிவத்தை பெறுகிறது. அப்போ சி என்ற எழுத்தானது முழு சுழற்சிக்கு பிறகு அதே வடிவத்தை பெறுகிறது. இந்த மாதிரி நம்ம எழுத்துக்கள்லையும் எண்கள்லையும் நம்ம என்ன செய்யலாம்? வடிவங்களை என்ன செய்யலாம், எப்படி வருது அப்படிங்கிறத சுழற்சி, அதாவது எழுத்துக்களையும் எண்களையும் படங்களையோ அல்லது வடிவங்களையோ எதனால் சுழற்றும் போது அது என்ன வடிவத்தை பெறுகிறது அப்படிங்கிறத அறியலாம். ஒரே ஒரு நம் நம்பரையும் பார்த்துடலாம். இப்போ நம்பர் டூ, டூ என்ற நம்பர் இப்படி இருக்குது. கால் பாகம் சுழற்றும் போது இந்த பொசிஷனுக்கு வருது. அரை பாகம் சுழற்றும் போது இந்த மாதிரி பொசிஷனுக்கு வருது. முக்கால் பாகம் சுழற்றும் போது இப்படி வருது. முழு சுழற்சிக்கு பிறகு இந்த வடிவத்தை பெறுகிறது. அப்போ இரண்டு என்ற எழுத்தானது முழு சுழற்சிக்கு பிறகு அதே வடிவத்தை பெறுகிறது. இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம்? என்ன எழுத்துக்களோ எண்களோ எப்படி சுழலுது, சுழலும் போது அது என்ன வடிவத்தை பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யலாம்? ஆ மைண்ட்லேயே கூட அப்படியே ரொட்டேட் பண்ணி பார்த்து எழுதலாம். இப்போ நான் உங்களுக்கு பயிற்சிக்காக போர்டில் ஒரு நான் அஞ்சு வடிவங்கள் கொடுத்துருக்கேன். அதாவது டூ டி வடிவம். டூ டி வடிவம்னா இரு பரிமாண வடிவம். எத்தனை வடிவங்கள்? இந்த இரு பரிமாண, இது ஒரு வீடு மாதிரி இருக்குது. இந்த வடிவம் வந்து கால் பாகம் சுழற்றும் போது எந்த எந்த பொசிஷனுக்கு வரும் அப்படிங்கிறத யோசிச்சு எழுதணும். இது இந்த முனை வந்து கால் பாகம் சுழற்றும் போது அப்படியே என்ன செய்யுது, ரொட்டேட் ஆகும்போது இங்கே வந்துடும், இப்படி வந்துடும்.
அடுத்து அரை பாகம் சுழற்றும் போது இந்த முனை அப்படி தலைகீழாக வந்துடும், இந்த மாதிரி வந்துடும். முக்கால் பாகம், முக்கால் நாலில் மூன்று ப மூன்று பங்கு சுழற்சி, முக்கால் பாகம் சுழற்றும் போது இந்த முனை இந்த சைடாக வந்துடும், இப்படி வந்துடும். திரும்ப முழு சுழற்சிக்கு பிறகு திரும்ப அதே வடிவத்தை அடையும். அப்போ இந்த வடிவமானது ஒரு முழு சுழற்சிக்கு பிறகுதான் திரும்ப அதே வடிவத்தை என்ன செய்து அடைகிறது. இதில் வடிவம் மாறி இருக்கு, இதில் பொசிஷன் மாறி இருக்கு, இதில் மாறி இருக்கு. இந்த வடிவம் ஒரு முழு சுழற்சிக்கு பிறகுதான் அதே வடிவத்தை என்ன செய்யுது, திரும்ப பெறுது. அதே மாதிரி முக்கோணத்தை எடுத்துக்கிடுவோம். முக்கோணம் எந்த மாதிரி வருது இப்போ நம்ம ஏற்கனவே செஞ்சு பார்த்தோம். அதை இப்போ போர்ட்லையும் ஒரு தடவை நம்ம எழுதி பார்க்கலாம். கால் பாகம் சுழற்றும் போது இந்த உச்சி என்ன செய்யுது, இந்த சைடு வந்துடும், இப்படி வந்துடும். அரை பாகம் சுழற்றும் போது மேலே இருக்க உச்சி கீழே வந்துடும், கீழே இருக்க இது மேலே வந்துடும், இது கீழே வந்துடும். அப்போ இதோட பொசிஷன் வந்து மாறி இருக்கு. இந்த முக்கோணத்தையும் இந்த முக்கோணத்தையும் பார்த்தோன்னா ஒரே வடிவமாக இல்லை. திரும்ப முக்கால் பாகம் சுழற்றும் போது இந்த உச்சி இந்த சைடு லெஃப்ட் சைடு வந்துடும், இப்படி வந்துடும். புரியுதா? அடுத்து ஒரு முழு சுழற்சிக்கு பிறகுதான் இந்த உச்சி என்ன செய்யுது, மேலே வருது, இது அப்படி இங்கே வந்துடும். அப்போ இந்த முக்கோணம் முக்கோணமானது ஒரு முழு சுழற்சிக்கு பிறகுதான் அதே வடிவத்தை என்ன செய்யுது, பெறுகிறது. இப்போ ஹைச் என்ற எழுத்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஹைச் என்ற எழுத்து ஃபஸ்ட்டு கால் சுழற்சிக்கு பிறகு எப்படி மாறுது, இப்படி மாறிடும். திரும்ப அரை சுழற்சிக்கு பிறகு இது அப்படியே ரொட்டேட் ஆகும்போது இந்த மாதிரி வந்துடும். திரும்ப முக்கால் சுழற்சிக்கு பிறகு இப்படி வரும். முழு சுழற்சிக்கு பிறகு திரும்ப ஹைச் அதே வடிவத்துக்கு வரும். அப்போ ஹைச் என்ற எழுத்தானது அரை சுழற்சிக்கு பிறகு திரும்ப அதே வடிவத்தை பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யலாம், புரிஞ்சுக்கலாம். அடுத்து இது நம்பர் நைன். நைன் எப்படி வரும் யோசிச்சு பாருங்க. கால் சுழற்சிக்கு பிறகு நம்பர் எப்படி ஆயிடும், நைன்கிற நம்பர் இப்படி வரும். அடுத்து அரை சுழற்சிக்கு பிறகு இப்படி வந்துடும். திரும்ப முக்கால் சுழற்சிக்கு பிறகு இந்த மாதிரி வந்துடும். ஒரு முழு சுழற்சிக்கு பிறகு திரும்ப அதே பொசிஷனுக்கு வந்துடும். அப்போ ஒன்பது என்ற எண்ணானது ஒரு முழு சுழற்சிக்கு பிறகு அதே வடிவத்தை பெறுகிறது என்பதை தெரிஞ்சுக்கலாம். இது எக்ஸ். எக்ஸுங்கிற எழுத்து எப்படி வரும் யோசிச்சு பாருங்க. கால் சுழற்சிக்கு பின்பு அதே எக்ஸ் வடிவத்தை தான் பெறும். திரும்ப அரை சுழற்சிக்கு பிறகும் அதே எக்ஸ் வடிவத்தை தான் என்ன செய்யும், பெறும். முக்கால் சுழற்சியிலையும் அதே எக்ஸ் வடிவத்தை பெறும். முழு சுழற்சியிலையும் அதே எக்ஸ் வடிவத்தை பெறும்.
அப்போ எக்ஸுங்கிற எழுத்தானது கால் சுழற்சி, அரை சுழற்சி, முக்கால் சுழற்சி, முழு சுழற்சி, எந்த பொசிஷன்லையுமே அது அதே அதே வடிவத்தை தான் என்ன செய்யுது, பெறுகிறது. இப்போ நம்ம படங்கள் சுழலும் போது என்ன பொசிஷனுக்கு மாறுது, அடுத்து வடிவங்கள் சுழலும் போது என்ன பொசிஷனுக்கு மாறுது, அடுத்து எழுத்துக்கள் சுழலும் போது என்ன பொசிஷனுக்கு மாறுது அப்படிங்கிறத எல்லாத்தையும் என்ன செஞ்சோம், பார்த்தோம். இப்போ அடுத்து இப்போ நான் சொல்ல போகிறது உங்களுக்கு ஒரு உங்கள் சிந்தனைக்காக ஒன்று கொடுத்துருக்கேன், சொல்கிறேன். எந்த எழுத்து எப்படி சுற்றினாலும் அதோட பொசிஷன் என்ன செய்யாது, மாறாது. ஆங்கில எழுத்துக்களை இப்போ ஏலேருந்து இசட் வரைய உள்ள எல்லா எழுத்துக்களையும் நீங்கள் என்ன செய்யணும், யோசிச்சு பார்க்கணும். ஒன்று ஒன்றா யோசிச்சு பார்க்கணும். எந்த எழுத்து எந்த எழுத்தெல்லாம் எந்த பொசிஷனில் நம்ம சுற்றினாலும் அது என்ன செய்யலை, வடிவம் மாறலை அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யணும், கண்டுபிடிச்சி டீச்சருக்கு என்ன செய்யணும், இன்ஃபார்ம் சொல்லணும். அடுத்து இப்போ கால் பாகம், அரை பாகம், முக்கால் பாகம், முழு சுழற்சி பார்த்தோம். இன்னும் ரெண்டே ரெண்டு இருக்குது. மூணில் ஒரு பங்கு சுழற்சி, ஆறில் ஒரு பங்கு சுழற்சி. இதை நம்ம பார்த்துட்டோம்னா சுழற்சிங்கிற பாடம் என்ன செஞ்சிடும், முடிஞ்சிடும். இப்போ நம்ம கால் பாகம், அரை பாகம், முக்கால் பாகம், முழு சுழற்சி இதை பற்றி படித்தோம். மூன்றில் ஒரு பங்கு சுழற்சி அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ மூன்று பக்கம் சமமாக இருந்துச்சுன்னா அது மூன்றில் ஒரு பங்கு சுழற்சி உடையது. எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா இப்போ முக்கோணத்தை எடுத்துக்கோ. இந்த முக்கோணம் மூன்று பக்கமும் சமமாக இருந்துச்சுன்னா இது மூன்றில் ஒரு பங்கு சுழற்சி உடையது. அதாவது மூணு தடவை சுழற்றோம், இந்த ஒரு தடவை சுழ அதாவது மூணு தடவை இந்த ஒரு தடவை சுழற்றும் போது இந்த இடம் இங்கே வந்துடும், ரெண்டாவது தடவை சுழற்றும் போது இந்த இடம் இங்கே வந்துடும், அடுத்து சுழற்றும் போது இது இங்கே வந்துடும். அப்போ முக்கோணமானது மூன்றில் ஒரு பங்கு சுழற்சி உடையது. இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன சொல்ல, அந்த மாதிரி ஒரு படம் இருக்குன்னு வச்சுக்கோ. இப்போ பார்த்தோன்னா இது மூன்று பாகமாக பிரிச்சிருக்காங்க. அப்போ ஒரு தடவை சுழற்றும் போது இங்கே உள்ளது இங்கே வந்துடும், அடுத்த தடவை சுழற்றும் போது இங்கே உள்ளது இங்கே வந்துடும், அடுத்த தடவை சுழற்றும் போது இங்கே உள்ளது இங்கே வந்துடும். அப்படி வந்தாலும் அதோட வடிவம் என்ன செய்யாது, மாறாது. அப்போ முக்கோணம் மூன்று பக்கங்களும் சமமாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வடிவங்கள் வந்து மூன்றில் ஒரு பங்கு சுழற்சி உடையது. நான் அந்த மாதிரி மூன்றில் ஒரு பங்கு சுழற்சி அடையும் போது அதோட வடிவம் என்ன செய்யாது, மாறாது. அதே மாதிரி ஆறில் ஒரு பங்கு சுழற்சி, அதாவது எந்த ஒரு வடிவத்தையும் ஆறு சமபாகமாக பிரித்து சுழற்றும் போது அதோடைய வடிவம் என்ன செய்யாது, மாறாது. எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டார் எடுத்துக்கணும்.
இப்போ இதோட முனைகள் எத்தனை இருக்குது கவுண்ட் பண்ணி பார்த்தா one two three four five six. அப்போ ஆறு முனைகள் இருக்குது. இப்போ நம்ம ஒரு தடவை ரொட்டேட் பண்ணும்போது இங்கே இங்கே உள்ள முனை இங்கே வந்துடும். அப்படி வந்தாலும் அதோடைய பொசிஷன் என்ன செய்யாது, வடிவம் என்ன செய்யாது, மாறாது. அப்போ ஆறு தடவை இதை சுற்றலாம். ஒரு தடவை இது இங்கேருந்து இங்கே இங்கே கொண்டு வர்றது ஒரு சுழற்சி, அடுத்து இங்கேருந்து இங்கே கொண்டு வர்றது ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. அப்படி கொண்டு வரும்போது எப்படி இதை இங்கே ஆறில் ஒரு பங்கு சுழற்சி நம்ம சுழற்றும் போது இதனுடைய வடிவம் என்ன செய்யாது, மாறாது. அப்போ இது ஆறில் ஒரு பங்கு சுழற்சி உடையது. அப்போ ஆறு முனைகள், ஆறு சம சமம் ஆறு சமபாகமாக பிரிச்ச பிரித்து இருக்கக்கூடிய பொருள்கள் வந்து ஆறில் ஒரு பங்கு சுழற்சி உடையது அப்படிங்கிறத அறிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இது வரைக்கும் இரு பரிமாண வடிவங்களோட சுழற்சியை பற்றி என்ன செஞ்சோம் பார்த்தோம். இப்போ உங்களுக்கு வந்து இதை இதுக்கு அடுத்து ஒரு பயிற்சி வரும், பேஜ் நம்பர் செவன். அந்த பயிற்சியில் பொருள்கள், வடிவங்கள், எண்கள் இதெல்லாம் எப்படி என்ன செய்யுது, சுழலும் போது எந்த பொசிஷனுக்கு மாறுது அப்படிங்கிறத பற்றி ஒரு பயிற்சி இருக்குது. அந்த பயிற்சியை நீங்கள் என்ன செய்யணும், வீட்டில் வச்சு செஞ்சு டீச்சருக்கு என்ன செய்யணும், காட்டணும். அதே மாதிரி ஒரு செயல் திட்டமும் இருக்குது, அதையும் நீங்கள் பண்ணணும். பேஜ் நம்பர் எயிட்டில் இருக்குது. ரெண்டையும் நீங்கள் பண் பண்ணணும். இன்றைக்கி கிளாஸ் இதோட முடியுது. இன்றைக்கி நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா டூ டி இரு பரிமாண வடிவங்களின் சுழற்சியை பற்றி என்ன செஞ்சோம் பார்த்தோம். இது வரைக்கும் நடத்தினது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா அடுத்த கிளாஸில் மீட் பண்ணலாம். Thank you.